கடந்து பங்கேற்கிறீங்களா தேர்தல்ல? நீங்க நிக்கிறீங்களா தேர்தல்?
ஆமாம், மூன்றாவது முறையாக நான் தலைவராக நிற்கிறேன்.
2 ஆண்டுகள் தான் நிக்கணும்னு ரூல்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த ரூல்
இல்லை, அந்த மாதிரி எந்த இதில் நீங்கள் இங்கே போர்டே பார்க்கலாம். தலைவர்களாக வந்து 11 வாட்டி நின்று இருக்காங்க. நீங்கள் போர்டு போகணும், அதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஒவ்வொரு தலைவரும் 11 வாட்டி நின்று இருக்காங்க, ஒரு தலைவர் 7 வாட்டி நின்று இருக்காங்க. எத்தனை அந்த மாதிரி ஒரு விதிமுறைகளில் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பயிலால் இல்லை.
சார், இந்த முன்னாடி தேர்தலை வந்து தடை பண்றதுக்கான காரணம், அந்த தடை உத்தரவுக்கான
அந்த காரணம் என்னன்னா, அசோசியேட் மெம்பர்களுக்கு நாங்கள் வாக்குரிமை கொடுத்தது. அது வந்து எப்படின்னா, செயற்குழுவில் அங்கே ஒப்புதல் பெற்று, பொதுக்குழுவில் ஒப்புதல் பெற்று, பேரவையில் அதை கொண்டு போய் அனைத்து உறுப்பினராக ஒப்புதல் பெற்றோம். அதுக்கப்புறம் லேபர் ஆஃபீஸ்லையும் அதை போய் சப்மிட் பண்ணி, அந்த சப்மிட் பண்ணி வர நாட்கள் லேட் ஆனதுக்குள்ளே நாங்கள் எலெக்ஷன் தேதி அறிவிச்சதா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ட்ரேட் யூனியனில் வந்து கரெக்டான டேட்டில் வந்து நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கோம். அது வந்து அவங்க வந்து தப்பான ஒரு இதுவாக அதை வந்து வழக்காக கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கான ரீசன் வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லையா?
எந்த ப்ராப்ளம் இல்லை. அது எங்களுக்கு
இல்ல, அதை வந்து காரணமா சொல்லி அவங்க எதுவும் தடை பண்ணல இல்லையா?
அதை தடை பண்ணி தான் அதுக்கு தான் கேஸே போட்டாங்க. அதை வந்து ரத்து செய்தாகி கோர்ட் எங்களுக்கு தள்ளுபடி பண்ணி தேர்தல் நடத்தலாம், அசோசியேட் மெம்பரும் ஓட்டு போடலாம் என்ற உரிமையை கொடுத்துருக்காங்க.
சார், உங்க மேல நிறைய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க இல்லையா தலைவரா இருக்கும்போது?
அதுதான்மா, அதான் எங்கள் மேலே குற்றச்சாட்டு, கணக்கு வழக்குகள் சரியில்லை அதெல்லாம் சொன்னாங்க. அது எதுவும் அவங்களால நிரூபிக்க முடியல. ஏன்னா நாங்கள் எல்லாமே வந்து ப்ராப்பராக நீதிமன்றத்தில் ஒப்படைச்சோம். நாங்கள் எங்களுடைய அக்கௌண்ட்ஸு, எங்களுடைய பைலா புக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சோம். அது பண்ணால் அது எங்களுடைய சான்றிதழ் வந்து கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு அந்த இது கொடுத்தது. எங்கள் சான்றிதழ் கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு அதை கொடுத்துறாங்க.
நீதிமன்றமும் அதை தடை செய்யுது.
நீதிமன்ற தடையை நீக்கியது.
உங்களை எதிர்த்து யார் சார் போட்டியிடுறா தேர்தல்?
எங்கள் எதிர்த்து சபேஷன் அவர்கள் தலைவராகவும், செக்ரட்டரி ஜோனாவை எதிர்த்து அவருடைய சகோதரர் முரளி அவர்களும் போட்டியிடுறாங்க. சபேஷ் முரளி அவர்கள் போட்டியிடுறாங்க.
சார், இப்ப மறுபடியும்
கங்கை அமரன் சார் ஏதாவது போட்டியிடுவாரா சார்?
இல்லை, அவர் போட்டியிடுவார்.
சார், இப்ப மறுபடியும் தேர்தல் வருது, நீங்க தலைவரா நிக்கிறீங்க. இப்போ உங்க இதுல வந்து உறுப்பினர் மெயினா என்ன கோரிக்கை எதுவும் வச்சிருக்கீங்க சார் சங்கத்துக்கு சார்பா?
சார், இப்போது ஒரு ஒரு நான் மனசு விட்டு பேசுகிறேன் சார். நான் 2 வாட்டி தலைவராக இருந்திருக்கேன். அந்த 2 வாட்டி தலைவராக இருக்கும்போது நிறைய என்கிட்ட வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த அசோசியேட் மெம்பர்லாம் 15 வருஷம் 20 வருஷம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் ஃபுல் மெம்பர், லைஃப் மெம்பர். இப்போ எங்களுக்கு மருத்துவ ஒரு ஏதாவது நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோம்னா எங்களுக்கு வந்து ஒரு யூனியன் மூலமாக ஒரு ஃபண்ட் ரிலீஸ் இருக்குது. எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க. அதே மருத்துவ உதவி தருவாங்க. அதே போல் இறப்புக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஒரு நிவாரணம் நிதி இருக்கு.
நிவாரணம்
இந்த ரெண்டு நிதியும் வந்து அசோசியேட் மெம்பருக்கு இல்லாமல் இருந்தது, மறுக்கப்பட்டிருந்தது.
மறுக்கப்பட்டது.
அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, அவங்களுக்கு வந்து பேரவையில் வந்து அவங்களுடைய எதுவும் பேச முடியாது, அவங்க உள்ள அனுமதி இல்லைன்னுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்த ஒரு காலகட்டத்தில் நாங்கள் அவங்களுடைய குறைகளெல்லாம் கேட்டுட்டு சமமான உரிமை எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது தான் கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இப்போ ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம், மற்ற சலுகைகளும் நாங்கள் வந்து வாங்கி கொடுப்போம் என்றதை உறுதியாக தெரிவிப்படுத்துறோம். கிட்டத்தட்ட
1216.
1216 ஓட்டு இருக்கு சார். இதுல தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் 3 பேர்,
இணை செயலாளர்
இணைச் செயலாளர் 3 பேர், அப்புறம் அந்த கவுன்சில் மெம்பர் இருக்காங்க, அது 15 பேர் இருக்காங்க.
15.
சார், இளையராஜா சார் வந்து இந்த பில்டிங் உதவி செய்யறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் அது நடக்காம இருக்கு?
பில்டிங் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நான் இது பண்ணேன்.
இல்லை, அது இருக்கு. அது ரொம்ப நாளாக எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்துட்டுருக்கு. ஏன்னா இந்த சங்கம் வந்து முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த கோடம்பாக்கத்திலே 1955 ஆரம்பிக்கப்பட்ட சங்கத்திலே முதல் சங்கம் தான். ஆனால் இன்றைக்கி நாங்கள் பழமையாக தான் இருந்துட்டு இருக்கோம் தவிர ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப அவமானமாக தான் இருக்குது.
மியூசிக் டைரக்டர் இருக்கிறதுக்கு காரணமா இப்போ முன்னணி மியூசிக் டைரக்டர் ரகுமான் சார் இருக்காங்க, ராஜா சார் இருக்காங்க, அவங்களால ஏன் இந்த உதவி பண்ணலாம், அந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த பேட்டி கேட்டு அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் அது சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைய முடியல, அமையாதது தான் முக்கிய காரணம்.
சார், இங்க ஃபீல்டுல இருக்க எல்லா இசை கலைஞர்களுமே இந்த சங்கத்துல இருக்காங்களா?
என்ன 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 சொல்றீங்க?
இப்போ ஃபீல்டுல இருக்க எல்லா இசை கலைஞர்களுமே சங்கத்துல?
அதான் ஃபீல்டுனா திரைத்துறை மட்டும்தான். மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, கம்போசர் நிறைய பேர் இருப்பாங்க, டிவியில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஸ்டேஜில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் கிடையாது. ஒன்லி இந்த திரைப்படத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க, கன்ஃபார்மாக இருக்கும்.
சார், மீண்டும் நீங்க தலைவராக வர வாழ்த்துக்கள். நீங்க இது என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க உள்ள.
சார், எங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பில்டிங்கை, அதாவது நீங்களாம் உங்க நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். இந்த பில்டிங்கை மாற்றணும் என்ற ஒரு பெரிய ஒரு மன போராட்டத்தோடு தான் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் இதை 2 முறை தலைவராக இருந்திருக்கேன். முதல் முறை வரும்போது கொரோனா வந்துருச்சு, அடுத்த முறை வரும்போது சில பிரச்சனைகள் வந்துருச்சு. இந்த முறை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு புதிய கட்டிடம் வரும் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு புதிய கட்டிடத்தை கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம்.
இடம் ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கு சார். இதுல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நீங்க உங்களுக்கு வருமானத்துக்கு வழி மாதிரி ஒரு அரங்கம் கட்டி அதை ரெண்ட்டுக்கு விடலாம். ஒரு மினி தியேட்டர் கட்டி அதை வந்து ப்ரெஷ் ஷோக்கோ ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கோ இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எடுத்துட்டு வர மாதிரி வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அப்படி தான் பண்ணோம். இது வந்து பொதுக்குழுவில் போன வாட்டியே பேசிட்டோம்.
ஆனால் அது செயல்படாமல் போயிடுச்சு. இந்த முறை கண்டிப்பாக அது வந்து நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வேலை.
இயக்குனர் சங்கத்துல இயக்குநர்கள் எல்லாருமே இருப்பாங்க. எல்லா சங்கத்திலயும் அந்தந்த போஸ்டிங் இருப்பாங்க. ஸோ இந்த மியூசிக் சங்கத்துல வந்து மியூசிக் டைரக்டர் நீங்க மட்டும் வந்து பேச போறவங்க இருக்காங்க. மீதி யாருமே எங்களுக்கு ஒண்ணுமே வளர்ச்சியில மட்டும் பேசாதான் இருக்கு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பிரஸ் மீட்டுக்கு வர்றது நீங்க மட்டும்தான், வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது நீங்க மட்டும்தான், வேற யாருமே வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கூட இது பண்ணல.
இல்லை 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 அதாவது ப்ரெஸ் மீட் வந்து இப்போ அந்த கோர்ட்டு இடைக்கால தடை நாங்கள் விளக்கிறத சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்டுருக்கோம் தவிர எங்களுடைய பாடியை நாங்கள் இன்னும் கூப்பிடலை. கண்டிப்பாக வெற்றி அடைஞ்ச பிறகு எல்லா இசையமைப்பாளர்களும் எல்லா பாடகர்களும் பாடகிகளும் எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து உங்களுக்கு பேட்டி கொடுப்போம் நாங்கள்.
சார், அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த அசோசியேட் உறுப்பினர் 2-3 சொன்னீங்க. இப்போ நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டீங்க, இப்போ தலைவராக வரீங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமைகள் வந்து வாங்கி தரணுங்க. அப்போ இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்து தலைவராக இருந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்கானும் போது அந்த ஒரு உறுப்பினர்களுக்கான பேசிக் நீட்ஸ் கூட இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்களே வந்து அவங்களுக்கான காப்பீடு இல்லை, மருத்துவ காப்பீடு, இது வந்து நிறைய சங்கத்தில் உறுப்பினர்களுக்கு வந்து காப்பீடுன்றது கேட்குறாங்க, அது எந்த யூனியனாக இருந்தாலும். அப்போ இவங்களுக்கு வந்து யூனியன் இருக்கும்போது அவங்களுக்கான உரிமைகள் ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்ற, அது ஒரு அடிப்படை உரிமைன்னா அது ஏன் டிலே ஆகுது?
அதுதான் அந்த அடிப்படை உரிமையை இவ்வளவு நாள் பழைய நிர்வாகிகள் அதை மறைக்கப்பட்டிருந்தாங்க. அதை தான் நாங்கள் வந்து அதை வந்து இந்த புதிய நிர்வாகிகள்லாம் வந்து அதை வெளிப்படுத்தி அந்த உணர்வை கொண்டு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதனால தான் வந்து இன்னும் அவங்களால ஏற்றுக்க முடியாமல் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அவங்க.
பொதுக்குழுவில் சேர்ந்து சம்பளம்
அது பொதுக்குழுவில் அவங்க வந்து சம்மதம் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் அசோசியேட் மெம்பருக்கெல்லாம் எல்லாம் உரிமை கொடுக்கலாம், ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு போயிருக்காங்கன்னா பாருங்களேன். அப்போ அவங்களுக்கு அந்த ஏற்றுக்கூடிய மனநிலை இல்லை. அது போக்குறதுக்காக நாங்கள்
இல்லை, இப்போ இந்த உறுப்பினர்கள்ன்றது இப்போ இந்த சங்கத்தில் பேசிக்காக ஒரு உறுப்பினருக்கான அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கிடைக்கணும். அதிகபட்சம் ஒரு அடிப்படை உரிமைன்றது it's common to all அப்படின் போது அவங்களுக்கான உரிமை ஏன் மறுக்கிறாங்கன்னு கேட்குறேன். இப்போ ஆப்போசிட்ல சொல்லிட்டு இருக்காங்க.
இன்னுமே எல்லா உரிமையும் கிடைக்கும்.
அதாவது அந்த உரிமையை மறைக்கிறானா சில அதாவது ஃபார்மேட் வந்து இங்கே வந்து தவறுதலாக இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கலாம். இந்த ஒரு இசையமைப்பாளர் 7 படம் பண்ணாதான் அவருக்கு வந்து அடுத்த தகுதிக்கு போகணுன்னு இருக்கு. ஆனால் அந்த இசையமைப்பாளர் உண்மையாகவே வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்கார். 3 ஹிட்டு படம் கொடுத்துட்டார், 4 ஹிட்டு படம் கொடுத்துட்டார், 5வது படம் பண்ணிட்டார், 6வது படம் அவரால் பண்ண முடியல. அவர் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால 20 வருஷம் வந்து எந்த உரிமையும் இல்லாமல் அவர் இருந்துட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு மியூசிஷியன், ஒரு நல்ல மியூசிஷியன், அவர் வந்து 150 ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு சொல்றாங்க, எழுதப்பட்டிருந்தது. ஆனா அவர் 149 வாசிச்சிருப்பார். அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாது. அதுக்கப்புறம் உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கும், ஏதோ பிரச்சனை வந்திருக்கும். அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்கப்படாத காரணத்தால் எல்லாமே அவருக்கு தடையா இருக்கு. ஆனால் அவர் வந்து experience about 20 years 25 years இருக்காங்க. இது நான் தலைவராக இருக்கும்போது எனக்கு நிறைய இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்களால் ஆக முடியல. ஏன் ஆக முடியலன்னா சில பிரச்சனை. ஒரு பாடகர் இருக்காங்க, 30 பாடல் பாடணுன்றாங்க. ஆனால் இன்னைக்கு 7 பாடல் பாடினாலே போருன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா ஹிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, மக்களால் அவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த பாடகர் பாடகி ஆயிட்டாங்க. ஆனால் அவன் 30 பாடல் பாடினாதான் ஃபுல் மெம்பர் ஆகணும், லைஃப் மெம்பர் ஆகணும் என்ற ஒரு வலைதளம் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்கள் மெம்பர் கிட்ட விளக்கி, அது செயற்குழு பொதுக்குழு பேரவையில் விளக்கி அதை நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்தோம். அது அவங்களால ஏற்றுக்க முடியாமல் சில பேரால தான் இந்த பிரச்சனை வந்தது.
சார், இப்போ இளையராஜா, ஏ ரஹ்மான் சார்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ஈஸியா சால்வ் பண்றாங்களே. நீங்க ஏன் இவ்வளோ?
சார், யாருமே வந்து நம்ம வந்து தப்பாக சொல்லக்கூடாது சார். அவங்க வேலைகளை பார்க்குறாங்க. சங்கன்றத பொறுப்பு நான் வந்திருக்கேன் தலைவராக.
இல்ல சார், நீங்க ஒரு தலைவரா ஒரு அப்ரோச் பண்ணலாம்ல. ஏன் அப்ரோச் பண்ணி உங்களுக்கு டைம் இல்லையா, இல்ல முடியலையா?
இல்லை, நிறைய வாட்டி பண்ணியிருக்கோங்க.
பண்ணியிருக்கோம். அதுக்கு
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து தீர்மானம் பண்ணி கொண்டாங்க தான் வாங்க, எங்களை தான் சொல்லுவாங்க. நாங்கள் தீர்மானம் பண்ணி கொண்டு வந்துட்டோம், அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க. நாங்கள் தீர்மானம் பண்ணி இது எல்லாராலும் நிறைவேற்றப்பட்டது. இது எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயம். அதாவது 6 மணி நேரம் வாசிக்கக்கூடிய ஒரு கால் ஷீட்டை நாங்கள் இந்த முறை 4 மணி நேரம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா மெம்பர்ஸுங்களுக்கு பெனிஃபிட் பண்ணியிருக்கோம். 6 மணி நேரம்னா அவன் நிறைய நேரம் ஒர்க் பண்ணணும், அவன் நிறைய நேரம் பண்ணணும், அதனால நிறைய வேலைகளை வாங்கிடுவாங்க. அதனால 4 மணி நேரம் பண்ணால் இன்னொரு கால் ஷீட் வரும், அந்த உறுப்பினருக்கு இன்னொரு பயன் கிடைக்குன்றதெல்லாம் நாங்கள் யோசிச்சு கொண்டு வந்திருக்கோம். இது இசையமைப்பாளருக்கு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சரியாக சொல்லி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும்பொழுது இந்த தடை வந்து இப்போ திரும்பி மீண்டும் வரப்போகுது.
வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்சிச்சா?
எல்லாமே சார், வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஸ்க்ரூட்னி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தேர்தல் வந்து எல்லா விதமான இது முடிஞ்சிருச்சு. அதாவது 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க வேண்டிய தேர்தல் 22ஆம் தேதி evening வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
ஓட்டு பெட்டி ஓட்டுச்சீட்டு முதற்கொண்டு
வெள்ளிக்கிழமை evening வாங்கியிருக்காங்க. சனிக்கிழமை வந்து எங்கள் கிட்ட கொடுத்தாங்க. சண்டே வந்து தேர்தல் நிறுத்தப்பட்டது. அந்த நிலையில இது வந்து ஸ்டே ஆயிருக்கு. மற்ற எல்லாமே நாங்கள் அந்த லெவலில் தான் இருந்துட்டு இருக்கு.
ஓட்டுச்சீட்டு ஓட்டு பெட்டி
இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணதுனால வேற எந்த விதமான ஸ்க்ரூட்னிலாம் இல்லாமல் தேர்தலை சந்திக்க போகிறோம்.
சார், அடிக்கடி உங்க தேர்தல் வரும்போதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் மீடியாவில் 15 வருஷமா இருக்கும், நாங்களும் பார்த்துருக்கோம். அடிக்கடிக்கு சண்டை வந்துனே இருக்கும், அடிச்சுப்பாங்க, கொண்டுப்பாங்க. நீங்க அதுக்கு போலீஸ்ல ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போர்ஸ் கேட்டிருக்கீங்களா?
குடும்பம்னா இதெல்லாம் வரும்.
ஏன்னா கண்டிப்பா சண்டை நடந்துனே இருக்கு உங்க ஒரு ஒரு எலெக்ஷன்லயும்.
ஆக்சுவலாக ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம்.
ஆமாம்,
ஃபேமிலி.
ஃபேமிலி எங்கள் சொந்தங்கள்.
சண்டை இல்லாத ஃபேமிலி எங்கே சார் இருக்கு
போலீஸ் எக்ஸ்ட்ரா போர்ஸ் என்ன கேட்டிருக்கீங்களா? கோர்ட் மூலியமா ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
சார்?
நாங்களே சமாதானம் பண்ணிக்குவோம்.
அப்படி ஒருவேளை நாங்கள் சண்டை போட்டாலும் வித்தின் 1 hour 2 ஹவர்ஸ்க்குள்ள அப்படி சிரித்து பேசுகிற ஒரு பழக்கம் தான் சார் எல்லா சங்கத்துலேயும் அதுதான் சார் இருக்கு.
சமாதானம்.
ரத்தம் அளவுக்கு சார் அது.
இல்ல, உள்ள சண்டை போடுவோம், வெளியே வந்தோடனே அப்படி கட்டுப்பிடிச்சு.
நன்றி சார்.
சார் வேறு எதாவது சார்?
செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் கண்டிப்பாக இந்த செய்தியை, இந்த எலெக்ஷன் தேதி 18ஆம் தேதியை தெரியப்படுத்தி இந்த வெற்றிகரமான தேர்தல் முடிந்து மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.